ஏ குழந்தை கொடு.
என் குழந்தை நான் ஏன் தரணும்?
குடுன்றேன்ல. ஏ விடுடி, விடு.
நான் தரமாட்டேன். என் குழந்தைய தரமாட்டேன். நான் விட மாட்டேன்,
இந்த குழந்தையால என் புருஷனை வளைச்சு போட்டியடி.
விட மாட்டேன்.
இந்த குழந்தையால தாண்டி எல்லாமே.
நான் விட மாட்டேன்,
விடு விடுன்னு சொல்றேன்ல.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டே இருங்க, குழந்தைய நான் வச்சுக்கிறேன்.
விட மாட்டேன்.
ஏய் விடுடி,
தள்ளுங்கடி, வழி விடுங்க,
ஏய், கையை விடு,
விடுடி, விடுன்னு சொல்றேன்ல.
வழி விடுங்கடி.
கையை விடு. எம்மா குழந்தை, என் குழந்தை.
எங்கடி போற? நின்னு பதில் சொல்லுடி எனக்கு.
ஏய் விடு, என் கையை விடு.
சொன்னா கேட்க மாட்டியா? நில்லுடி, நின்னு பதில் சொல்லிட்டு போடி.
நான் ஏன் புருஷனை வளைச்சு போட்டேன்?
பதில் சொல்லுடி எனக்கு.
விடுடி, என் குழந்தைய தூக்கிட்டு போறா.
என் வாழ்க்கையே கெடுத்துட்ட, என் வாழ்க்கையும் போயிடுச்சு.
விடுடி. நான் உன் புருஷனை நான் எங்கடி வளைச்சு போட்டேன்?
நீ முதல்ல எனக்கு பதில் சொல்லுடி.
என் கையை விடு.
எங்க நீ பாட்டு போயிட்டே இருக்க?
உனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லடி.
உன்னை இன்னைக்கு என்ன பண்ற பாரு.
என்ன இவ்வளவு கூட்டம்? இவன் என்ன குழந்தையோட வர்றா? ஐயோ டே, அடே பாஞ்சாலி, அடே பாஞ்சாலி, அடே ஏய், ஐயோ ஐயோ பாஞ்சாலி, பாஞ்சாலி, யாரு குழந்தை இது?
ஆமா, எவ்வளோ அழகா இருக்கு பாத்தீங்களா?
கேக்குறது பதில் சொல்லு, யாரு குழந்தை இது?
உங்களை மாதிரியே அழகாகுதுல்ல, அதான் தூக்கிட்டு வந்தீங்க.
ஐயோ கிறுக்கு, யாரு குழந்தை தூக்கிட்டு வந்துட்டாலே? யாரு இது? யாரு குழந்தை இது? சொல்லுடி.
செல்லம்.
ஏம்மா என் குழந்தைய கொடுமா.
ஐயோ
உங்க குழந்தையா?
ஆமா,
ஐயோ, யார் இது?
எப்படிமா தூக்கிட்டு வந்தா?
ரோட்ல சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம், தூக்கிட்டு வந்துருச்சு.
சண்டை போட்டு இருந்தீங்களா? அறிவு இருக்கா உங்களுக்கு? ரோட்ல குழந்தைய சண்டை போட்டு இருப்பாங்க.
அட போயா.
பைத்தியம், இப்படி பண்ணீங்கன்னா பாக்குறவங்க தப்பா நினைப்பாங்கடி.
போங்க.
என்ன பைத்தியம் கட்சி, பைத்தியம் கட்சி, பைத்திய கட்சி.
ஐயோ ஐயோ யோ, ஒரு குழந்தை கொடுக்க வக்கில்ல, ஊரா மட்டும் குழந்தை கடிச்சா அதையும் துரத்தி விட்டியா?
அதுக்காண்டி ஊராண்டு குழந்தை கிடைச்சா தூக்கிட்டு வந்துடுவியா?
ஆமா,
அடிச்சிட பாரு, பல்ல உடைச்சிடும் பாரு உன்னை.
இல்ல, உன்னை என்ன பண்ற பாரு. அட பாவி, எங்கடா ஓடுற?
என்ன கல் எடுக்கிற?
ஏய், நில்றா, உன்னை
ஐயோ, வாடாடி, ஏ வாடா, புருஷன் துரோகம் பண்ண முடியாது.
நில்லு. இல்ல உன் தலை மேல கல்லு.
மண்டையை உடைச்சிடாது, ஏற்கனவே மண்டையில.
நில்றா டேய்.
ரைட்டா?
ரைட்டு.
ரைட்டா?
ரைட்டு.
ரைட்டா?
ரைட்டு.
ரைட்டா?
ரைட்டு.
ரைட்டா?
ஏ, உன் கண்ணை நல்லா மூடி இருக்கியா?
நல்லா மூடி இருக்கேன் பாரு. ரைட்டா?
ரைட்டு.
தாத்தா.
ஏய், இங்க இருந்து சில்லுங்கடி.
ஏய், எனக்கு தெரியாதுடி.
உன்னை என்ன பண்றேன் பாரு. ஏய், எங்கடி? மரியாதையா சொல்லு, எங்க?
ஏய், நான் எடுக்கலடி, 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 என்னை விடுடி.
நீ தாண்டி எடுத்திருக்க, எங்க வச்ச சொல்லு.
ஏ, நான் எடுக்கவே இல்லடி, விடுடி.
எனக்கு தெரியும் நீ தான் எடுத்திருக்க. எங்கன்னு சொல்லு.
ஏய், நான் எடுக்கலடி, என்னை விடுடி.
நீ தாண்டி எடுத்திருக்க, நீ தாண்டி எடுத்த. எனக்கு தெரியும்டி, எங்க வச்சேன்னு சொல்லு.
நான் எடுக்கலடி, விடுடி.
குடுறி, என் சில்லுங்க குடுக்க சொல்றேன்ல.
ஏய் நிலா, இவ்வளவு பெரிய பொண்ணா இருந்துட்டு வெக்கம் இல்லாம சண்டை போட்டுட்டு இருக்க. உள்ள போ போ. அட, அப்பா அம்மா வந்துட்டாங்க போல இருக்கு.
வாங்கப்பா.
என்னப்பா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்ப்பா.
அறிவுமதி, நல்லா இருக்கியாப்பா?
அம்மா நல்லா இருக்கம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நிலா, நல்லா இருக்கியாம்மா?
வர்ற நேரம் தான் அண்ணன்.
டேய், வாங்க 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 வாங்க.
என்ன பண்றீங்க? ரொம்ப பயந்து போயிட்டேன்பா.
ஏன் பயப்படுறீங்க? பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ற பழக்கத்தை எல்லாரும் மறந்துட்டாங்க. நான் ஞாபகப்படுத்தினேன், அவ்வளவுதான். எனக்கு ஒண்ணும் இல்லை.
வேகமா நடந்தா மூட்டு பசங்க கீழே விழுந்துறாரு. நேத்து மட்டும் 10 தடவை விழுந்துருக்காரு.
இல்ல, 6 தடவை தான் விழுந்தேன். அது கூட மூட்டு பிசகணும்னாலும் இல்ல. உங்களெல்லாம் பார்த்த சந்தோஷத்துல அப்படியே குதிச்சு குதிச்சு.
சந்தோஷப்படுங்க, ஆனா குதிக்காதீங்கப்பா.
ஏய் ஏய், இங்க வா, இங்க வா, கொன்னுருவேன். இவ்வளவு பெரிய மீசையை வச்சுக்கிட்டு காது கிட்ட வந்து பேசாதடா, அதை கிச்சு கிச்சு காட்டுற மாதிரி.
நீ முதல்ல வந்து உட்காருப்பா, வாப்பா.
ஆமா ஆமா.
என்ன முறைக்கிற?
என்ன ஏன்டா திட்டின?
இவ்வளவு பெரிய பொண்ணா இருந்துட்டு இப்படி அசிங்கமா சண்டை போடுவ?
என்னடா மறுபடியும் திட்டுற? ஏய், உன்ன திட்டுவ என்ன நீ? உன்ன திட்டுவ இல்ல, திட்டுவ என்ன இது? எப்ப பார்த்தாலும் சண்டை கொலையா இருந்துகிட்டு. அறிவு, உன்னை தாத்தா தேடிட்டு இருந்தாரு, போய் பாரு. நீ உள்ள வா.
பொண்ணாவ தலை கிருன்னு சுத்துது.
நல்லா உதறு, ஒட்டிக்கிட்டு இருக்கு.
அறிவு, நான் உன்னை நம்பி தாண்டா இருக்கேன். நிலாவை நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
தாத்தா, நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன். அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். இதை எல்லார்கிட்டையும் சொல்ல தான் இங்க வந்தேன்.
என்னடா சொல்ற நீ? நீ என் சொல்ல தட்ட மாட்டேன்னு நினைச்சேன்.
இல்ல தாத்தா, நான் வாக்கு கொடுத்துட்டேன் அந்த பொண்ணுக்கு.
வாக்கு கொடுத்துட்டியா?
ஆமா தாத்தா.
சரி, அவ பேர் என்ன?
அன்பரசி.
நல்லா படிச்சவளா?
ஆமா.
ரொம்ப நல்ல பொண்ணா?
ஆமா.
பார்க்க அழகா இருப்பாளா?
ஆமா தாத்தா.
அப்புறம் என்னடா, நல்ல பொண்ணு, அழகா இருக்கா, படிச்சிருக்காங்கிற, அவளை கட்டிக்கிறதுக்கு 1000 பேர் வருவான். நிலாவுக்கு யாரா இருக்கா?
ஏன் தாத்தா, ஏன் அப்படி சொல்றீங்க? அவளுக்கு தான் நிறைய முறை பசங்க இருக்காங்களே, ராஜேந்திரன், ரவி, வெங்கடேசன்.
அறிவு, ராஜேந்திரன், ரவி, வெங்கடேஷ் இவங்கெல்லாம் உன்ன மாதிரி ஆவாங்களா? நீ ரொம்ப தெளிஞ்சவன். நிலா உனக்கு நல்லா தெரியும். உன்னால தான் அவளை புரிஞ்சுக்கிட்டு சமாளிக்க முடியும். நான் சொல்கிறத கேளு. அவளுடைய தேவைகளை நீ கவனிச்சுப்ப, உன்னுடைய தேவைகளையும் நீ கவனிச்சுப்ப.
நீங்க என்ன தாத்தா சொல்றீங்க?
அவளுக்கு நீ புருஷனா வாழ்ந்துக்க.
டேய் வாடா.
வரேன்டா. தாத்தா, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன்.
இந்த பாரு, நானும் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன்.
டேய் சீக்கிரம் வாடா.
தாத்தா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுறாங்க. இருங்கடா. தாத்தா, என் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்திருக்காங்க தாத்தா.
ஒரு நிமிஷம் இரு. நீ மார்க்கெட்டில் போய் இந்த மாத்திரையை கொஞ்சம் வாங்கிட்டு வா.
தாத்தா, இந்த மாத்திரை தான் ஃபுல்லா இருக்கே.
இருக்குடா, இது சாப்பிட்டா எனக்கு தூக்கம் வராது. நிறைய சாப்பிட்டா தான் தூக்கம் வரும். மறந்துடா, வாங்கிட்டு வா.
சரி தாத்தா, வாங்கிட்டு வரேன்.
ஆ.
ம், போலாம்டா.
இந்தா, சாப்பிட்டு தாத்தா கூட போய் விளையாடு.
நான் நல்லா இருக்கணுங்கிற அக்கறையே இல்லாம நீங்க பேசுறீங்கப்பா.
அக்கறையே இல்லாம தானே உன்னை கோவாக்கு அனுப்பி படிக்க வச்சேன்.
நீங்க நிலாவை கட்டிக்க சொல்லி ரொம்ப கட்டாயப்படுத்துறீங்கப்பா.
மாமா கிட்டையும் ஒரு முறை பேசி பாருங்களேன். பையன் இவ்வளவு தூரம் சொல்றான்ல.
எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். இது குடும்பத்தோட ஒட்டுமொத்த முடிவா இருக்கு. நெல்லுப்பட்டு நலம்புறாவும் அறிவு பேர்ல எழுதி வச்சிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய சொத்து.
பேரம் பேசுற வேலை இல்லப்பா அது.
தாத்தா நிலான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, அறிவு அன்பரசின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நீங்க தான் பேசி சமாதானப்படுத்தணும்.
பேசுறேன். இவன் ஏன் விடாப்பிடியா இருக்கான்? ஏதாவது தப்பு தண்டா பண்ணிட்டானா?
அதானே சொல்றா.
உண்டா இருக்காமா அவ?
என்னடா சொல்ற?
என்னண்ணே?
என்னங்க?
என்னடா என்னென்ன? உன்னை நம்பி படிக்க அனுப்பிச்சு வச்சா இப்படி செஞ்சுட்டு வந்து நிக்கிறானே.
என்னடா செஞ்ச?
என்ன செஞ்சானா? நல்ல பிள்ளையா திரும்பி வருவான்னு பார்த்தா அப்பனா வந்து நிக்கிறான்.
என்னடா?
என்னப்பா இது?
இப்ப ஏன் ஆளாளு கத்திட்டு இருக்கீங்க? என்னால நிலாவை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நிலாவை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அவ்வளவுதான்.
இப்படி சொல்றானே, இதை எப்படி நம்ம அப்பா கிட்ட சொல்றது?
தாத்தா, தாத்தா.
யாரு? அம்மா.
இந்தாங்க தாத்தா.
ஆஹா, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் நினைச்சு எல்லாரும் பூ கொண்டு வந்திருக்கீங்களா? ரொம்ப thanks.
Happy birthday to தாத்தா.
Very good.
மாமா
ஹாப்பி பர்த்டே.
மாமா, வெந்நீர் போட்டு வச்சிருக்கேன், போய் குளிங்க.
நான் வெந்நீர்ல குளிக்க மாட்டேன். நம்ம வயக்காட்டில் பம்பு செட் இருக்குல்ல, அங்கே தான் போய் குளிக்க போகிறேன். ஆமாம்.
அப்பா, காரை ரெடி பண்ண சொல்லட்டுமா?
காரா வேண்டாம்.
நம்ம கார்லயே போலாமாமா?
காரெல்லாம் வேண்டாம்.
வண்டியாவது கட்ட சொல்லட்டுமாமா?
இந்த பாருமா, காரு வேண்டாம், வண்டி வேண்டாம். என் பேர அறிவு இருக்கானே, அவன் தான் எனக்கு காரு வண்டி எல்லாம். அறிவே அறிவே ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே.
தாத்தா, வரேன் தாத்தா.
ஏத்தி ஏறுக்காரா முறுக்கி விட்ட மீசக்காரா, நீ தொட்ட செவத்த புள்ள, ஏ மச்சானே மச்சான் நின்னு இங்க மயங்கு.
தாத்தா ம்
இரு இரு இரு, நின்னு நின்னு போ. நான் ரொம்ப வெயிட்டான பார்ட்டி, உன்னால் தூக்க முடியாதுல்ல.
ஆமா.
அறிவு அறிவு, குனிஞ்சு ஒரு கல்லெடு
ம் ம்
உந்தன் முகம்
கொண்டா.
இந்தாங்க.
பரவாயில்லையே.
ஏ மச்சானே மச்சான் உலுப்பி விட்டேன் கண்ணீர,
ஓ ஓ ஓ.
என்ன தாத்தா நீங்க அதை கூட ஒழுங்கா அடிக்க தெரியல.
ஏ மச்சானே மச்சான்
ஏ, இந்த கண் அடிக்கும் போது ஒழுங்கா அடித்தேன், இந்த கல் அடிக்கும் போது அடிக்க முடியல பாரு.
ஏ ராசா, ஐயோ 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 ஐயோ.
அறிவு, என் சாந்தா வருது, கொஞ்சம் இறக்கி விடு.
ஆ சொல்லுங்க தாத்தா. ம்
அம்மா. சாந்தா எப்படி இருக்கே?
நல்லா இருக்க.
நல்லா இருக்கேன்னு சொல்றது கூட அழகா இருக்கும்.
ஆமா ஆமா.
ஆமா, என்ன வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிறா?
எங்க உங்க வீட்டு பக்கம் வந்தாதான் உள்ள சேர்க்க மாட்டேறாங்க, விரட்டி விரட்டி விடுறாங்களே.
அந்த நாய்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் புத்தி வராது.
ம் ஆமா.
வரட்டும், வச்சிருக்கேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. என்ன இந்தா இது இந்த இது இந்தா.
ம்
தாத்தா.
ஐ காசு
ம்
நீ எப்போ ஒரு பாட்டு பாடுவியா? இந்த பாட்டை பாடு. ஐயா, வெக்கத்தை பாரு.
போங்க.
அதான் அதான் காசை அப்புறம் என்னலாம் பாட்டு பாடு. பத்திரமா வைக்கிற பாரு, பேங்க்ல பணத்தை டெபாசிட் பண்ற மாதிரி.
ஐயோ தாத்தா.
குசும்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
பாடு பாடு சாந்தா. உன் இசை என்ற இன்ப வெள்ளத்தில் இந்த ஓடோடி வந்த என்னை தடுக்காதே. பாடு.
ஐயோ ரொம்ப புகழ்றாரே.
ம்.
ஆத்துக்கு அந்த பக்கம் ஆவாரம் காட்டுக்குள்ள அரும்பரும்பா மல்லிய பூ மச்சானே, மங்கைக்கது மணக்கலையே மச்சானே, ஏ மச்சானே சத்தியமா ஓ நெனப்பு மச்சானே.
ஆஹா. ஆஹா.
அப்பா இந்த சந்தோஷத்திலேயே கிடங்க, நான் வரேன்.
சாந்தா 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 எங்க போயிட்டாளா?
தாத்தா அவ போயிட்டா.
அட பாரு, பின்னழக பாரு.
சும்மா இருங்க தாத்தா.
போவோமா? நான் குஷியா இருக்கேன், வா தூக்கே.
ம் வாங்க போலாம். வாங்க. டே அறிவு, நில்றா.
டேய் தாத்தா வராருடா, வா போய் பார்க்கலாம்.
வா வா வா.
அறிவு, ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப். அம்மடி.
அறிவு, தாத்தாவை ஏன்டா இறக்கி விட்ட?
ஏன் நீ தூக்கிக்கிறேங்கிறியா?
ஐயோ
என்ன அச்சா அச்சா, வா ஓரமா நில்லு. நீ அறிவு மேலே இறக்கப்படுறேன்னா நீ தூக்கிக்கணும். வாம்மா செவந்தியே, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்.
அம்மா எப்படி இருக்காங்க? இந்தா அம்மாட்ட நான் கொடுத்தேன்னு கொடுத்துரு.
நல்லா இருக்காங்க ஐயா. கண்டிப்பா ஐயா, வரேங்க ஐயா.
ஆ ஆ.
அம்மா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கிறேன் ஐயா.
அம்மா எப்படி இருக்கா?
நல்லா இருக்காங்க ஐயா.
இடையில உடம்பு சரியில்லாம இருந்தாங்களோ?
இல்ல, இப்ப பரவாயில்ல ஐயா.
பரவாயில்லையா, நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க.
அம்மாட்ட நான் கொடுத்தேன்னு கொடுத்துரு.
சரிங்க ஐயா, நீங்க நல்லா இருக்கணும் ஐயா.
சரிம்மா. ம் ம் ம்.
என்ன தாத்தா, அவங்கள விட நீங்க அதிகமா வெக்கப்படுற மாதிரி இருக்கு.
அவங்க வெக்கப்பட மாட்டேங்கிறாங்களா? அதான் நான் வெக்கப்படுறேன்.
சரி தாத்தா, இந்த ஊர்ல எல்லாம் உங்க சாயல்ல இருக்காங்களே, எப்படி அது?
ம் ம்.
டேய், தாத்தா பெரிய கில்லாடிடா.
அவன் எவ்வளோ மெதுவாக சொல்கிறான், அந்த மாதிரி சொல்ல வேண்டாம், கத்தி பேசுறியே. சரி சரி, தாத்தாவை கொஞ்சம் முதுகில் தூக்கிட்டு போவா. டேய்,
ஐயோ, ஆளை விடுங்க தாத்தா.
ஓடுறா ஓடுறா.
<laughs> நிலாவை கை விட்டுறாதடா, நிலாவை கை விட்டுறாதடா, நிலாவை கை விட்டுறாதடா.
முதல்ல குளிங்க தாத்தா.
எங்க மாமா?
என்ன என்ன எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க?
இல்லப்பா, இன்னைக்கு உங்க பிறந்த நாள், அதனால தான்ப்பா.
ஆமாம், பிறந்த நாளைக்கு இவங்கெல்லாம் பூ கொடுத்தாங்க.
நான் சால்வை போத்துறேன்ப்பா.
அப்படியா? வெரி குட். போத்து போத்து. வெரி குட்.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுப்பா.
நல்லா நல்லா இரு, நல்லா இரு.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
அப்பா, உங்க பிறந்த நாளைக்கு ஒரு மோதிரம் பிரசன்ட் பண்றேன்ப்பா.
மோதிரமா? அடாடா, பரவாயில்லையே, கல்லெல்லாம் வச்சிருக்க, நல்லா இருக்கு.
ஆமாப்பா, ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
நல்லா இருங்க, நல்லா இருங்க, அமோகமாக இருக்கணும்.
அப்பா, வாட்ச் வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா.
எதுக்குடா வாட்செல்லாம்? ஆஹா, நல்லா இருக்கே, கோல்டு கலர், வெரி குட்.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
நல்லா இருங்க. இந்த பாருங்கடா, இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சிகள், இந்த பரிசு பொருள்கள், இதெல்லாம் எதுக்குடா எனக்கு? நீங்கள் எல்லாரும் எப்போவும் ஒன்றா சேர்ந்து இருக்கணும், அதுதான் முக்கியம். அதை விட எனக்கு ஒரு சின்ன கவலை என்னென்னா, நிலாவுக்கு காலாகாலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணணும். அப்பா ஆக்சிடென்டில் போனதுலேருந்து பாவம் அவளுக்கு எதுக்கு எடுத்தாலும் கோவம் வந்துக்கிட்டே இருக்குது. அதுதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது.
நீங்க கவலைப்படாதீங்க மாமா, நாங்க இருக்கோம்.
நீ சொல்லிட்டம்மா, நிலாவோட தாய் மாமா 3 பேர் இருக்காங்க, அவங்க வாயை திறந்து சொல்ல வேண்டாமா?
சொல்லுங்களேன்.
கண்டிப்பா நிலாவை
கண்டிப்பாப்பா.
நிலாவை நாங்க பாத்துக்கிறோம்ப்பா.
நாங்க பாத்துக்கிறோம்ப்பா.
அது போறடா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
கண்டிப்பாப்பா.
<laughs>